Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜயதி கிருபயா ரங்கிணீன்யஸ்தபாரம் தத்சம்பிராப்தாகமான் தத்வதயமனுகணம் சிஷ்டதா பூர்ணமக்ரயம். ஸ்ரேஷ்ட ஸ்ரீரங்கராமானுஜ முனிகருணாலப்தமோக்ஷாசிரமம் தம் சத்வஸ்தம் ஸ்ரீவராஹம் யதிவரமனகம் தேசிகம் சம்ஸ்ரயாமி. ஸ்ரீமதே ஸ்ரீவராஹ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சாய் டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் தொண்டரடிப்பொடியாழ்வார் பத்தி பேச போறேன். நித்தியசூரிகள் ஆழ்வார்களாக அவதரித்து நமக்கு Tamil வேதமான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை அனுகிரகித்தார்கள். பக்தியில் ஆழ்ந்திருப்பதினால் ஆழ்வார் என்று அழைக்கப்பட்டார்கள். பெருமாளோட வைஜெயந்தி வனமாலையோட அம்சம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அவர் திருமண்டங்குடி அப்படின்னு கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல மார்கழி கேட்டை நன்னாள்ல அவதரித்தார். அவரோட அப்பா அவருக்கு விப்ரநாராயணன் அப்படின்ற பெயர் வச்சார். விப்ரநாராயணனுக்கு சின்ன வயசுல இருந்தே எல்லா திவ்ய தேசத்துக்கும் போய் பெருமாளை பாடணும்னு ரொம்ப ஆசை. அதனால முதல் திவ்ய தேசமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிச்சார். அவரோட அழகுல அப்படியே மயங்கி இந்த ரங்கநாதரையே நான் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு ஸ்ரீரங்கத்துல ஒரு நந்தவனம் அமைச்சு பெருமாளுக்கு மாலை தொடுத்து புஷ்ப கைங்கரியம் பண்ணார். ஆனா தேவதேவி அப்படின்ற பெண்ணோட அழகுல மயங்கி பெருமாள் கைங்கரியத்தை மறந்துட்டார். அப்ப ரங்கநாயகி தாயார் கருணையோடு பெருமாள் கிட்ட சொல்றா, நம்ம குழந்தை உங்க பக்தனா இருக்கணும், ஒரு பெண் பின்னாடி போறாரே, ஏதாவது பண்ணுங்கோ அப்படின்னு. அப்போ பெருமாள் ஒரு லீலை பண்றார். கோயிலோட தங்க வட்டில அவர் அழகிய மணவாளதாசர் அப்படின்னு ஒரு சிறுவன் வேஷத்துல போய் தேவதேவி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தார். விப்ரநாராயண சிஷ்யர் அழகிய மணவாளதாசர்னால் அவர் ஏதோ உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் வந்துட்டார். அடுத்த நாள் கோயில் திறந்து பார்த்தா வட்டில காணும். பட்டர்லாம் ராஜா கிட்ட ஓடி போய் சொன்னா, ராஜா இந்த மாதிரி வட்டில காணும் அப்படின்னு. ராஜா விசாரிச்சு பார்த்துட்டு தேவதேவி கிட்ட இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டார். தேவதேவி சொன்னா, எனக்கு எதுவும் தெரியாதே, விப்ரநாராயண சிஷ்யர் அழகிய மணவாளதாசர் தான் இதை என்கிட்ட வந்து கொடுத்தார் அப்படின்னு சொன்னா. விப்ரநாராயண் கிட்ட கேட்டா அவர் சொன்னார், என்கிட்ட இந்த மாதிரி யாரும் சிஷ்யர் கிடையாதே, நான் எதுவும் கொடுக்க சொல்லலையே அப்படின்னு. அப்போ அந்த சபையில ரங்கநாதரே வந்து சொன்னார், நான் தான் அழகிய மணவாள தாசனா வேஷம் போட்டுண்டு என் பக்தனுக்காக லீலை பண்ணேன் அப்படின்னு சொன்னார். அப்போ விப்ரநாராயணர் யோசிச்சார், பெருமாள் நம்ம மேல எவ்வளவு அபிமானத்தோட எவ்வளவு கருணையோட நமக்காக ஒரு லீலை பண்றாரே, நம்ம அவரை மறந்துட்டோம், ஆனா அவர் நம்மள மறக்கல பார் அப்படின்னு அந்த கருணையை நினைச்சு அப்படியே உருகினார். அந்த இடத்துலயே பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணி, ரங்கநாதா, நான் பண்ண இந்த பாபத்துக்கு என்ன பிராயசித்தம், உன் கைங்கரியத்தை மறந்துட்டு ஒரு பெண் பின்னாடி போனேனே அப்படின்னு கேட்டார். அப்போ பெருமாள் சொல்றார், எல்லா பாபத்துக்கும் பிராயஷ்சித்தம் ஸ்ரீபாத தீர்த்தம். பாகவதாளோட திருவடிக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி பெறக்கூடிய தீர்த்தம் ஸ்ரீபாத தீர்த்தம். அந்த ஸ்ரீபாத தீர்த்தம் பருகினா எல்லா பாப்பமும் நீங்கும் அப்படின்னு சொன்னார் பெருமாள். அப்போ விப்ரநாராயணர் அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை பருகி தன்னை தூய்மைப்படுத்தின்றார். தொண்டர்களோட பாத தூளி தன்னை தூய்மைப்படுத்திட்டு அப்படின்றதுனால தொண்டர் அடிப்பொடி அப்படின்னு தன்னை அழைச்சின்றார். இப்ப அவர் பக்தியில ஆழ்ந்திருக்கார் இல்லையா, அதனால தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு எல்லாரும் அழைக்க ஆரம்பிச்சா. அவர் ரெண்டு பிரபந்தம் எழுதியிருக்கார், திருமாலை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி. திருமாலையில நாற்பத்தஞ்சு பாசுரம் இருக்கு. இந்த பிரபந்தத்தோட சிறப்பு என்னன்னா, திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார் அப்படின்னு பெரியவா சொல்வா. அதாவது திருமாலை அப்படின்ற இந்த பிரபந்தம் தெரியலனா திருமால் ஆகிய பெருமாளையே நமக்கு தெரியாதாம், அந்த அளவுக்கு மேன்மை வாய்ந்தது இந்த பிரபந்தம். இந்த பிரபந்தத்துல சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னா நாம சங்கீர்த்தன மகிமை. அத ஆழ்வார் முதல் பாசுரத்திலே ரொம்ப அழகா சொல்றார். காவலில் புயனை வைத்து கலி தன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டுழி தருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூல கொண்டுமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலைப்புடைமை கண்டாய் அரங்கமா நகருளானே. அதாவது சுக்ரீவன் வாலியை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக ராமராஷன் போனார். ஆனா நான் உன்னோட நாமமை எடுத்துண்டு எல்லாருக்கும் பயமும் மரணமும் அளிக்கக்கூடிய யமதர்மராஜரையே எதிர்த்து நான் சண்டை போடுவேன், அந்த அளவுக்கு பலம் வரும். ஏன் தெரியுமா? ஏன்னா நான் உன் நாமத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்றார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு விஷயம் சொல்றார். அதாவது ராமருக்கு இலங்கை போறதுக்கு ஒரு பாலம் வேண்டியிருந்தது. ஆனா ஆஞ்சநேயர் ராம நாமத்தை சொல்லி ஒரே தாவுல தாவி இலங்கை போய் சேர்ந்தார் இல்லையா? அதனால ராமநாமம் ராமரோட பெருமை வாய்ந்தது. உன்னோட நாமம் சொல்லி அந்த யமகிங்கராளோட தலை மேல நான் வெற்றி நட போட்டு நடப்பேன், அந்த அளவுக்கு தைரியமும் பலமும் எனக்கு வரும் உன் நாமம் சொன்னா. அதனால் பெருமாள் நாமம் தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். உரையாசிரியர் ஒரு விஷயம் சொல்றா, அதாவது நாம வைபவம் நாமி வைபவம் அப்படின்னு. நாம அப்படின்னா பெயர், நாமி அப்படின்னா பெயரின் சொந்தக்காரர். ஒரு உதாகரணம் சொல்றா.
பெருமாள் இருபத்தி நாலு கேரட் தங்கம் மாதிரி, அவரோட நாமம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மாதிரி. இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை நம்மளால நகையா பண்ணி போட்டுக்க முடியாது. ஆனா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தை நம்ம எந்த மாதிரி நகை வேணா பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரிதான் பெருமாள் அவரை பார்க்கறதுக்கு நிறைய நியமங்கள் இருக்கு. ஆனா அவரோட நாமம் சொல்றதுக்கு எந்த நியமமும் கிடையாது. யார் வேணா, எங்க வேணா, எப்போ வேணா, எப்படி வேணா சொல்லலாம். அதனால உன் நாமம் உன்னோட பெருமை வாய்ந்தது அப்படின்னு ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்றார். அப்ப பெருமாள் சொல்றார், நீ நாம வைபவம் ரொம்ப நன்னா சொன்ன, நான் உனக்கு மோட்சம் தரேன் வா அப்படின்னு சொன்னார். அப்போ ஆழ்வார் சொல்றார், எனக்கு மோட்சம்லாம் வேண்டாம், நான் என்ன கேக்குறேனோ அதை எனக்கு கொடு அப்படின்னு. அவர் என்ன அவருக்கு என்ன வேணும் அப்படின்னு இரண்டாம் பாசுரத்துல சொல்றார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அவர் என்ன சொல்றார், அந்த பச்சை மலை மாதிரி இருக்கிற அந்த திருமேனி, பவளம் கோரல் மாதிரி இருக்கிற அந்த உதடு, கமல செங்கன் அந்த பத்மலோச்சனான அந்த ரங்கநாதரை பார்க்கணும், அவரை தரிசிக்கணும், அவரை பாடணும், அந்த பாக்கியம் எனக்கு இருக்கணும். அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே ஆகிய பெருமாளோட நாமங்களை நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், அதுக்கான பாக்கியம் எனக்கு வேணும். இந்த பாக்கியத்தை விட்டுட்டு, இந்த சுவையை விட்டுட்டு நான் எதுக்கு இந்திரனாகிய உலகத்துக்கே ராஜாவான பெருமாளோட லோகம் வைகுண்டம் எனக்கு எதுக்கு? எனக்கு ரங்கநாதரை பார்க்கணும், அவரோட நாமங்களை பாடணும், இந்த பாக்கியம் இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்றார். இந்த ரங்கநாதருக்காக அவர் பாடின இரண்டாம் பிரபந்தம் திருப்பள்ளி எழுச்சி ஒரு சுப்பிரபாதம். அவர் பள்ளி எழுந்தருளாய் அப்படின்னு சொல்றார். அதாவது பெருமாள் சைன திருக்கோலத்திலிருந்து எழுந்து அவருக்கு அருள் புரியணும் அப்படின்னு. அவர் முதல் பாசுரத்துல காலை வேளைக்கான அறிகுறிகள் சொல்றார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கன இருளகன்றது காலையும் பொழுதாய், மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவரசர்கள் வந்து வந்தீண்டி, எதிர் திசை நிறைந்தனர் இவருடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைக்கடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அதாவது கிழக்கு திசையில இருக்கிற அந்த மலைய பார்த்தா சூரியன் உதிக்கிறது, அதனால ராத்திரியோட இருட்டெல்லாம் மறைஞ்சிடுத்து. இந்த மாமலர்கள் பெரிய பெரிய பூக்கள்ல இருந்து அவ்வளவு தேன் ஒழுகிறது. தேவர்கள் ராஜாக்கள் எல்லாரும் உன் சுப்பிரபாத சேவைக்காக காத்துட்டு இருக்கா. யானையெல்லாம் ஓசை எழுப்பாருது, முரசு கொட்ட ஆரம்பிச்சிருது. எப்படி கடல் பொங்கி வருமோ இந்த ஓசையெல்லாம் உனக்காக பொங்கி வருது ரங்கநாதா அப்படின்னு சொல்ற. இந்த ரங்கநாதருக்காக அந்த திருப்பள்ளி எழுச்சியில பத்து பாசுரம் பாடுற. பெருமாளுக்கு ஆழ்வாருக்கு ஏதாவது அனுகிரகம் பண்ணணும்னு ஆசை. அதனால ஆழ்வாரோட அவதார ஸ்தலம் திருமண்டங்குடி. அங்க ரங்கநாதர் இன்னிக்கும் மூலவர் நின்ற திருக்கோலத்துல இருக்கார். இப்படி பெருமாளோட அனுகிரகம் பெற்ற நம்ம தொண்டரடிப்பொடி ஆழ்வாரோட திருநக்ஷத்திர நன்னாள் மார்கழி கேட்டையில நாம் அவரோட வாழி திருநாமம் பாடி பெருமாளோட ப- அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம். மண்டங்குடியதனை வாழ்வித்தான் வாழியே, மார்கழியை கேட்டை நாள் வந்துதித்தான் வாழியே, தென்திரை சூழ அரங்கரையே தெய்வமென்றான் வாழியே, திருமாலை ஒன்பதைந்தும் செப்பினான் வாழியே, பண்டு திருப்பள்ளி எழுச்சி பத்துரைத்தான் வாழியே, பாவையர்த்தம் கலவி தன்னை பழித்த செல்வன் வாழியே, தொண்டு செய்து துளவத்தால் துலங்கினான் வாழியே, தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகள் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவராஹ மகாதேசிகாய நமஹ. தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்ஹணீயம் பிராபோதகீம் யோ கிருதசூக்திமாலாம் பக்தாங்கிரேணும் பகவந்தமீடே. மன்னமதில் திருமண்டங்குடிதான் வாழ. மார்கழி மாதக் கேட்டை நாளில் வந்து தொன்னு புகழ் தொண்டரடிப்பொடியே நீ முன் துழாய் மாலை பணியடிமை செய்து நாளும் தென்னரங்க மணவாளர் கண்வமிக்கு செப்பிய நல் திருமாலை நாற்பத்தைந்தும் பன்னிய நல் திருப்பள்ளி எழுச்சி பத்தும் பழவடியேனுக்கருள் செய் பரிந்து நீயே. மன்னிய சீர் மார்கழியில் கேட்ட இன்று மாநிலத்தீர் என் இதனுக்கு ஏற்றமெனில் உரைக்கேன் தொன்னு புகழ் மாமலையோன் தொண்டரடிப்பொடியாழ்வார் பிறப்பால் நான் மறையோர் கொண்டாடும் நாள். அடியனுக்கு வாய்ப்பளித்த சாய் டிவி மற்றும் திருக்குடந்தை ஸ்ரீ உவே டாக்டர் வெங்கடேஷ் அவர்களுக்கும் கேட்ட அனைத்து பாகவதோத்தமர்களுக்கும் பல்லாண்டு பாடி அமைகிறேன்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.